Welcome to my channel. Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் guess the cartoon name தான் கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன கார்ட்டூன் கண்டுபிடிங்க பார்க்கலாம். மிஸ்டர் பீன் சூப்பராக இருக்கும்ல. இது என்ன கார்ட்டூன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். இந்த கார்ட்டூன் பார்க்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. Chhota Bheem, Bheem Bheem Bheem, Chhota Bheem Chhota Bheem. Next cartoon போகலாமா? இந்த கார்ட்டூன் கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இது எனக்கெலாம் ரொம்ப ஃபேவரட்பா, செம்மையாக இருக்கும். நான் இப்போ தான் கிடைக்கவே மாட்டேங்குது. ஸ்பாஞ்ச் பாப் ஸ்கொயர்பேண்ட்ஸ் சூப்பராக இருக்கும்ல. இதெல்லாம் பார்த்து சே பல வருஷம் ஆச்சுங்க. தேடி தேடி பார்த்தாலும் கிடைக்க மாட்டேங்குது. என்னத்த சொல்ல. நெக்ஸ்ட் கார்ட்டூன் போகலாமா? இந்த கார்ட்டூன் உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், நீங்கள் யாருமே மறக்க மாட்டீங்க. இப்போ கூட இந்த கார்ட்டூன் போட்டால் கண்டிப்பாக பார்ப்பீங்க, அந்த அளவுக்கு சூப்பரான கார்ட்டூன். டிராகன் பூஸ்டர், டிராகனே வெளியே வா. நெக்ஸ்ட் கார்ட்டூன் போகலாமா? இது என்ன கார்ட்டூன் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? லேசி. நெக்ஸ்ட் கார்ட்டூன் போகலாமா? பார்ப்போம் இந்த கார்ட்டூன் எத்தனை பேர் ஈஸியாக கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னு. கண்டுபிடிச்சா உங்களோட ஆன்சரை கீழே கமெண்டில் சொல்லிடுங்க. Tom and Jerry, Tom and Jerry kids செமையாக இருக்கும் தெரியுமா? நெக்ஸ்ட் கார்ட்டூன் போகலாமா? இந்த கார்ட்டூன்ல எவனாலையும் மறக்கவே முடியாதுங்க, அந்த அளவுக்கு சூப்பரான கார்ட்டூன். நம்ம தலை சிஞ்சானே, என் பெயர் தான் சிஞ்சானே. நெக்ஸ்ட் கார்ட்டூன் போகலாமா?
இந்த கார்ட்டூனை கண்டுபிடிச்சிட்டிங்களா? நம்ம நிஞ்சா ஹட்டோரி தான். சூப்பராக இருக்கும்ல. நெக்ஸ்ட் கார்ட்டூன் போகலாமா? இந்த கார்ட்டூன்லாம் நைன்டி கிட்ஸோட ஃபேவரட் கார்ட்டூன். இதை பார்க்காம இருக்கவே முடியாது ஒரு நாள் கூட. ஹைடி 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 சுட்டி பெண்ணிவள் ஹைடி. நெக்ஸ்ட் கார்ட்டூன் போகலாமா? இந்த கார்ட்டூன்லாம் இப்போ வரைக்கும் போட்டுக்கிட்டே இருக்கான், பார்த்துட்டே இருக்கான். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டுபிடிச்சிட்டிங்களா இந்த கார்ட்டூனை? நம்ம டோரிமோன் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே உங்களுக்கு எந்த கார்ட்டூன் பிடிச்சிருக்கு இதில் அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய் பாய்.